எப்படி வந்து வள்ளுவர் வந்து ஒரு வார்த்தை சொன்ன மாதிரி நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்னாரோ, அதே மாதிரி இப்போ நம்ம மாற்றி சொல்லலாம், மோரின்றி அமையாது உணவு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு மோர் வந்து மிக மிக முக்கியமான ஒரு உணவு. நம்ம ஒரு வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்ம தினசரி கொஞ்சம் மோர் அருந்துதல் வந்து மிக முக்கியமான கடமையாக செய்யணும். அது சாப்பாட்டோடு போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை தனியாக சாப்பிட்டாலும் மோர் வந்து மிக மிக முக்கியமான ஒரு உணவு. அப்படி என்ன மோர் இருக்குது? நிறைய பேர் நான் என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் பாலை அவ்வளோ தூரம் சொல்லலை, பால் வந்து நிறைய சமயத்தில் வந்து வேண்டான்னு சொல்கிறீங்க, ஆனால் மோர் மட்டும் சரிங்கிறீங்களே, மோர் வந்து பாலில் இருந்து தானே வருது, அது எங்கேயும் வேற எங்கேயும் இருந்து வரலையே அப்படின்னு சொல்லுவாங்க. பாலுக்கும் மோருக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அந்த மோர் நம்ம பால் புளித்ததற்கப்புறம் பால் வந்து இயற்கையாக இயற்கையில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் சேர்ந்து அதை பக்குவ